வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கியே எங்கள் பயணம். நம்ம ஜிஎஸ் சம்மந்தமாக ஒரு நூற்றி இருபத்தி ரெண்டு லெசன் பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கி நாலாவது லெசன் தான் பார்க்க போகிறோம். நாலாவது லெசனாக நம்மளுக்கு என்ன இருக்குன்னா இந்திய அரசமைப்பு சட்டம். இது நமக்கு எங்கே இருக்குன்னா சிக்ஸ்த்தில் செகண்ட் டைமில் செகண்ட் லெசனாக இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு லெசன் அப்படிங்கிற முறையில் தான் நம்ம பார்த்துட்டு வரோம். தொடர்ந்து படித்து தொடர்ந்து தேர்வு எழுதுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே டெலிகிராம் லிங்க் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். நமது அரசமைப்பு சட்டம் எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம அரசியலமைப்பு சட்டம் எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்திருக்குன்னா ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. ஆப்ஷன் பி பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பது. இதில் தான் அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடந்திருக்கும். அடுத்த ஆப்ஷன் சி பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு. இந்த டேட்டில் தான் நம்ம அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்கு நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் முழு சுயராஜ்யத்தை அடைவது என்ற முழக்கம் வலுப்பெற்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எங்கு நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில்னா ஆப்ஷன் டி லாகூர் மாநாட்டில் தான். இங்கே தான் முழு சுயராஜ்யத்தை அடைவது என்ற முழக்கம் வலுப்பெற்றிருக்கும். இது எப்போ நடந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. ஆப்ஷன் ஏ பாருங்கள், கல்கத்தா. கல்கத்தாவில் எப்போ காங்கிரஸ் மாநாடு நடந்திருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. லக்னோவில் எப்போ நடந்திருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் நடந்திருக்கும். பெல்காமில் எப்போ நடந்திருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில். இந்த காங்கிரஸ் மாநாடுகளை பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல வெவ்வேறு ஆண்டுகளில் நடந்திருக்கும். அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்தில் ஸ்டார்ட் ஆகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வரைக்கும் நடந்திருக்கும் இந்த காங்கிரஸ் மாநாடுகள். அதை நான் உங்களுக்கு டீட்டெயிலாக டெலகிராமில் தரேன். அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்கள். கீழ்காணும் வரிசையில் முகவுரை பற்றிய சரியான தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இந்த ஆப்ஷனில் எது சரியாக இருக்குன்னா நமக்கு ஆப்ஷன் டி தான். இறையாண்மை, சமதர்மம், சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு. இது ரொம்ப முக்கியமானது, பார்த்து வச்சுக்கோங்க. இப்போதான் அந்த பாடத்தை படிக்கிறீங்கன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தேர்வுக்காக மட்டும் இல்லை, நம் நாட்டின் அரசியலமைப்போட உயிர்நாடியான சொற்கள் இது. அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு லாகூரில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டை தொடர்ந்து எந்த ஆண்டு முழு சுதந்திர நாளாக கொண்டாடப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. காங்கிரஸ் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் லாகூரில் நடந்திருக்கும். அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு அன்று தான் முழு சுதந்திர நாளாக கொண்டாடப்பட்டிருக்கும். Option C. அடுத்து ஐந்தாவது கொஸ்டின் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட அரசமைப்பு நிர்ணய மன்றத்தில் இடம்பெறாதவர்கள் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் இடம்பெறாதவர்கள் யார்னா ஆப்ஷன் சி தான். கோபாலகிருஷ்ண கோகலே, தாதாபாய் நவ்ரோஜி இவங்க ரெண்டு பேரும் இடம்பெற்றிருக்க மாட்டார்கள். ஏன்னா இது உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஆனால் கோபாலகிருஷ்ணன் கோகலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்திலே காலமாயிருப்பார். அதே மாதிரி தாதாபாய் நவ்ரோஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. மற்றபடி ராதாகிருஷ்ணன், விஜயலட்சுமி பண்டிட், மௌலானா ஆசாத், ஜவஹர்லால் நேரு, சரோஜினி நாயுடு இவர்கள்லாம் அரசமைப்பு நிர்ணய மன்றத்தில் இடம்பெற்றவர்கள். அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்க. அரசமைப்பு நிர்ணய சபையில் எத்தனை பெண் உறுப்பினர்கள் இடம்பெற்றிருந்தனர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எத்தனை பெண் உறுப்பினர்கள்னா ஆப்ஷன் சி பதினைந்து. அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்க. ஏழு பேர் கொண்ட அரசமைப்பு சட்ட வரைவு குழு உருவாக்கப்பட்டு அதன் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? ஏழு பேர் கொண்ட குழு அரசமைப்பு சட்ட வரைவு குழு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போது அதற்கான தலைவர் யாருன்னா ஆப்ஷன் டி டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தான். அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்க. நம் அரசியலமைப்பை உருவாக்கியவர்கள் எத்தனை நாடுகளின் சட்டங்களை வாசித்து அவற்றில் இருந்த சிறப்பான பகுதிகளை முன்மாதிரியாக கொண்டு நமது அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கினார்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எத்தனை நாட்டிலிருந்து எடுத்திருப்பாங்கன்னா ஆப்ஷன் ஏ அறுபது நாடுகள்லேருந்து கலெக்ட் பண்ணி எழுதியிருப்பாங்க. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. சரியான கூற்றை தேர்ந்தெடு, அரசியலமைப்பு பற்றி கேட்டிருக்காங்க. ஒன்று பாருங்க, நம் அரசியலமைப்பு குழுவை உருவாக்கியவர்கள் அதற்காக எடுத்துக்கொண்ட காலம் இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள். கூற்று ஒன்று நமக்கு சரி. அடுத்து கூற்று ரெண்டு பாருங்க. இதற்கென அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் சரிதான். அடுத்து பாருங்க, நமது அரசியல் சட்டம் உருவான போது முந்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து உறுப்புகள், இருபத்தி ரெண்டு பகுதிகள் மற்றும் எட்டு அட்டவணைகள் இடம்பெற்றிருந்தன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு கூற்று மூணாவது கூற்றும் சரியாக தான் இருக்குது. அப்போது இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி மூணு கூற்றுகளும் சரி. மூணாவது கூற்று பாருங்க, முந்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து உறுப்புகள், இருபத்தி ரெண்டு பகுதிகள், எட்டு அட்டவணைகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது உருவான போது. தற்போது எத்தனை இருக்குன்னா நானூற்றி நாற்பத்தி எட்டு உறுப்புகள், இருபத்தி ஐந்து பகுதிகள், பன்னெண்டு அட்டவணைகள். அடுத்து பத்தாவது கொஸ்டின் பாருங்க. நமது அரசியலமைப்பு நமக்கு எத்தனை அடிப்படை உரிமைகளை வழங்குகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு எத்தனை அடிப்படை உரிமைகளை வழங்குதுன்னா ஆப்ஷன் டி ஆறு அடிப்படை உரிமைகளை. என்னென்னா சம உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, கலாச்சார மற்றும் கல்வி உரிமை, சமய சுதந்திர உரிமை, சட்ட தீர்வு பெறும் உரிமை. இந்த ஆறு அடிப்படை உரிமைகளையும் நமது அரசியலமைப்பு நமக்கு வழங்குகிறது. அடுத்து பதினோராவது கொஸ்டின் பாருங்க. அரசமைப்பு சட்ட நாளாக ஆண்டுதோறும் நாம் கொண்டாடும் நாள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அரசமைப்பு நாளாக நம்ம கொண்டாடுற நாள் எதுனா ஆப்ஷன் பி நவம்பர் இருபத்தி ஆறு தான். அதாவது நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது முதல். ஏன் இந்த நாள் அரசமைப்பு நாளாக கொண்டாடுறோன்னா முழுமையான அரசமைப்பு சட்டம் தயாரான நாள் தான் இது. எல்லாம் முடிஞ்சு இந்த டேட்டில் தயாராகி இருந்தது. அடுத்து பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். மாறுபட்ட ஒன்றை கண்டுபிடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ பாருங்கள், சமத்துவ உரிமை. ஆப்ஷன் பி பாருங்கள், சுரண்டலுக்கு எதிரான உரிமை. ஆப்ஷன் சி பாருங்கள், சொத்துரிமை, இது கிடையாது. கல்வி மற்றும் கலாச்சார உரிமை. சொத்துரிமை என்பது அடிப்படை உரிமை கிடையாது, இது நீக்கப்பட்டிருக்கு. நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி. அடுத்து பதிமூணாவது கொஸ்டின் பாருங்க. ஒவ்வொரு இந்தியருக்குமான நீதி, தன் செயலுரிமை, சமத்துவத்தை உறுதி செய்வதோடு சகோதரத்துவத்தையும் வலியுறுத்துவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதுனா ஆப்ஷன் சி, நம்ம முகவுரை தான். அரசியலமைப்போட முகவுரை இருக்கு இல்லையா, அதுதான். அடுத்து பதினாலாவது கொஸ்டின் பாருங்க.
அரசமைப்பு சட்டம் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாறு வரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளதுன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் ஆப்ஷன் ஏ நூற்றி ஒரு முறை. அதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் எத்தனை முறை திருத்தப்பட்டிருக்குன்னா நூற்றி ஆறு முறை திருத்தப்பட்டிருக்கும். இதையும் பார்த்து வச்சுக்கோங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பதினைந்து பாருங்கள், பொறுத்துக. சுதந்திர தினம். சுதந்திர தினம் எப்போ கொண்டாடுவோம்? ஆகஸ்ட் பதினைந்து. அடுத்து குடியரசு தினம் எப்போனா ஜனவரி இருபத்தி ஆறு கொண்டாடுவோம். அடுத்து இந்திய அரசியலமைப்பு தினம் நவம்பர் இருபத்தி ஆறு. அனைவருக்கும் கல்வி உரிமை எப்போனா ஏப்ரல் ஒன்று. அப்போது நமக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் ஏ மூணு நாலு ஒன்று ரெண்டு. அடுத்து பாருங்கள் பதினாறாவது கொஸ்டின், அரசியலமைப்பு நிர்ணய சபையின் சட்ட ஆலோசகர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இந்த மாதிரி கொஸ்டின்லாம். அரசியலமைப்பு நிர்ணய சபையின் சட்ட ஆலோசகர் யார்னா ஆப்ஷன் பி பெனகல் நரசிங் ராவ். அதாவது நம்ம பி என் ராவ் அப்படின்னு சொல்லுவோம். அவருடைய பெயருடைய முழு விளக்கம் தான் இது. இந்த மாதிரியும் கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இந்த ஹெச்சி முகர்ஜி என்னவாக இருந்திருப்பார்னா அரசியலமைப்பு நிர்ணய சபையின் துணைத் தலைவராக இருந்திருப்பார். அடுத்து பதினேழாவது கொஸ்டின் பாருங்க. அரசியலமைப்பு சட்டம் இந்திய மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள முழு அதிகாரம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி இறையாண்மையை தான் சொல்கிறாங்க. அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின் பாருங்க. தவறானதை மட்டும் தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அனைத்து மதங்களை சார்ந்தவர்களையும் சமமாக நடத்துதல் மதச்சார்பின்மை. ஆமாம், கரெக்ட் தான். அடுத்து பாருங்க, அனைத்து மக்களுக்கும் சமத்துவ பொருளாதார நிலை, சமத்துவ வாய்ப்பு அளித்தல் சமத்துவம். இதுவும் கரெக்டு. அடுத்து பாருங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கான அறிமுகம் என்னன்னா முகப்புரை. கூற்று மூணும் நமக்கு சரிதான். நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி எதுவும் இல்லை, தவறானது எதுவும் இல்லை. அடுத்து பத்தொம்போதாவது கொஸ்டின் பாருங்க. அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டத்தை நடத்திய போது தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு தெரியும் option B doctor Sachchidananda Sinha அவர்கள். அப்புறம் நிரந்தர தலைவராக யார் இருந்திருப்பார்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். அடுத்து இருபதாவது கொஸ்டின் பாருங்க. எந்த அடிப்படை உரிமை அரசியலமைப்பின் பாதுகாவலன் என்று விவரிக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதுனா ஆப்ஷன் சி அரசியலமைப்பு தீர்வுக்கான உரிமை. அவ்வளோதான் நண்பர்களே. உங்களுக்கு கொஸ்டின்லாம் நான் ரொம்ப டெப்த்தாக தான் எடுத்து கொடுத்துட்ருக்குறேன். கொஸ்டின்லாம் எதுவும் மிஸ் ஆகாது. இன்றைக்கி ஒரு லெசனுக்கான கொஸ்டின் எடுக்கிறேன்னா அதில் உள்ள எல்லா கொஸ்டினுமே நான் எடுத்துருவேன். அதனால் கொஸ்டின் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படியே ஒன்று ரெண்டு கேள்வி மிஸ் ஆனால் கூட நான் டெலகிராமில் உங்களுக்கு கொடுத்துட்றேன். அதை தொடர்ந்து படித்து தொடர்ந்து தேர்வு எழுதுங்க. அடுத்த லெசன் ஐந்தில் சந்திப்போம்.